வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். சிலை கடத்தல் வழக்கு, தீனதயாளனை பிடிக்க போலீசார் தீவிரம். இன்று மழை பெய்ய வாய்ப்பு, வானிலை ஆய்வு மையம் அறிவிப்பு. கர்நாடகாவில் அரசு ஊழியர்கள் வேலை நிறுத்தம். ஜெயலலிதாவுக்கு வாழ்த்து தெரிவித்த ஐ ஏ எஸ் அதிகாரிக்கு நோட்டீஸ். தொழில்முறை குத்துச்சண்டை வீரர்கள் ஒலிம்பிக்கில் பங்கேற்க அனுமதி. விரிவான செய்திகள். பழங்கால சிலைகள் பறிமுதல் வழக்கில் முக்கிய குற்றவாளியான தீனதயாளனை பிடிக்க போலீசார் தீவிர நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளனர். சென்னை ஆழ்வார்பேட்டை முர்ரேஸ்கேட் சாலையில் உள்ள பங்களாவில் பதுக்கி வைக்கப்பட்டிருந்த பல கோடி ரூபாய் மதிப்புள்ள ஐம்பத்தி ஐந்து பழங்கால சிலைகளை ஐஜி பொன் மாணிக்கவேல் தலைமையிலான தமிழக சிலை கடத்தல் தடுப்பு பிரிவு போலீசார் செவ்வாய்க்கிழமை பறிமுதல் செய்தனர். இது தொடர்பாக மூன்று பேர் கைது செய்யப்பட்டனர். இந்த கும்பலுக்கு தலைவராக செயல்பட்ட ஆந்திர மாநிலத்தைச் சேர்ந்த theenadhayalan தலைமறைவாகியுள்ளார். அவர் நேரில் ஆஜராக கோரி போலீசார் புதன்கிழமை சம்மன் அனுப்பியுள்ளனர். இது குறித்து கூறிய காவல்துறை அதிகாரிகள், இந்த வழக்கில் தலைமறைவாகவே இருந்தபடி ஜாமீன் பெறுவதற்கு theenadhayalan முயற்சி மேற்கொள்ளலாம். அவர் மீதான வழக்குகளின் முக்கியத்துவத்தை காரணம் காட்டி நீதிமன்றத்தில் ஆட்சேபனை தெரிவிக்க திட்டமிட்டுள்ளோம். அவரை பிடிப்பதற்காக நாடு முழுவதும் போலீசார் உஷார்படுத்தப்பட்டுள்ளனர். அவருக்கு உதவும் முகவர்களையும் தீவிரமாக கண்காணித்து வருகிறோம். எனவே அவர் இந்த முறை சிக்குவார் என்று அவர்கள் தெரிவித்தனர். வெப்ப சலனத்தின் காரணமாக இன்று மழை பெய்ய வாய்ப்புள்ளது என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் கத்தரி வெயில் காலம் மே இருபத்தி எட்டாம் தேதி நிறைவு பெற்றது. இருப்பினும் தமிழகம் புதுவையில் வெப்பத்தின் தாக்கம் குறையவில்லை. ஏழு இடங்களுக்கு மேற்பட்ட இடங்களில் நூறு டிகிரி ஃபாரன்ஹீட்டுக்கு அதிகமாக வெப்பம் பதிவாகி வருகிறது. அதே வேளையில் வெப்பச்சலனத்தின் காரணமாக பல்வேறு இடங்களில் மழை பெய்து வருகிறது. தமிழகத்தில் வெப்பம் இன்னும் ஒரு சில தினங்களுக்கு நீடிக்கும் என்றும் சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், கடலூர், விழுப்புரம், ஈரோடு, தர்மபுரி உள்ளிட்ட வட தமிழகம், புதுச்சேரியில் ஒரு சில இடங்களில் இன்று மழை பெய்யும். தென் தமிழகத்தில் ஓரிரு இடங்களில் மழைக்கு வாய்ப்புள்ளது என்றும் சென்னையை பொறுத்தவரை மாலை அல்லது இரவு நேரங்களில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. கர்நாடகாவில் சுமார் ஆறு புள்ளி நான்கு லட்சம் அரசு ஊழியர்கள் வேலைநிறுத்தத்தில் ஈடுபட்டுள்ளனர். மத்திய அரசுக்கு இணையாக மாநில அரசு ஊழியர்களுக்கும் ஊதிய உயர்வு வழங்க கோரி வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். மேலும் ஏழாவது ஊதியக்குழு பரிந்துரையை உடனடியாக அமல்படுத்த வேண்டும் என அரசு ஊழியர்கள் வலியுறுத்தியுள்ளனர். இதுகுறித்து karnataka அரசு ஊழியர்கள் சங்கத்தினர் கூறுகையில், கடந்த இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு ஊதிய உயர்வு கோரினோம். இதற்காக ரூபாய் ஐயாயிரம் கோடி நிதி ஒதுக்கீடு செய்து கோரிக்கையை நிறைவேற்றுவதாக உறுதியளித்த முதல்வர் அதனை செய்யவில்லை என குற்றம் சாட்டியுள்ளனர். இதனையடுத்து மீண்டும் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஊதிய உயர்வு கோரியும் தங்களது கோரிக்கையை நிறைவேற்ற எவ்வித முயற்சியும் மேற்கொள்ளப்படவில்லை. ஆகையால் ஜூன் இரண்டாம் தேதி ஒரு நாள் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டிருப்பதாக அவர்கள் கூறியுள்ளனர்.
தமிழக முதல்வர் ஜெயலலிதாவுக்கு வாழ்த்துச் செய்தி வெளியிட்ட மத்திய பிரதேசத்தை சேர்ந்த ஐ ஏ எஸ் அதிகாரிக்கு அம்மாநில அரசு நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. தமிழக சட்டப்பேரவை தேர்தலில் admk வெற்றி பெற்று அதன் பொதுச் செயலாளர் jayalalitha முதல்வராக பதவியேற்றுள்ளார். இதுகுறித்து மத்திய பிரதேசத்தின் நரசிங்கப்பூர் மாவட்ட ஆட்சியர் சி வி சக்கரவர்த்தி தனது பேஸ்புக் பக்கத்தில் வாழ்த்துக்கள் அம்மா என ஆங்கிலத்தில் வாழ்த்துச் செய்தியை பதிவிட்டிருந்தார். எனினும் இந்த பதிவினை சில மணி நேரங்களில் அவர் நீக்கிவிட்டார். ஆனால் ஜெயலலிதாவுக்கு வாழ்த்து தெரிவித்தது குறித்து விளக்கம் கேட்டு சி பி சக்கரவர்த்திக்கு மத்திய பிரதேச அரசு நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறது. இதனை அந்த மாநிலத்தின் பொது நிர்வாகத்துறை செயலாளர் உறுதிப்படுத்தியுள்ளார். இதனிடையே இந்த விவகாரம் குறித்து கருத்து தெரிவிக்க ஐ ஏ எஸ் அதிகாரி சி பி சக்கரவர்த்தி மறுத்துவிட்டார். முன்னதாக நாட்டின் முதல் பிரதமர் நேருவை புகழ்ந்து பேஸ்புக் பக்கத்தில் கருத்து தெரிவித்ததாக மத்திய பிரதேச மாநிலத்தின் பர்வானி மாவட்ட ஆட்சியர் அஜய் சிங் கோங்வார் பணியிட மாற்றம் செய்யப்பட்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. rio olympic போட்டியில் தொழில்முறை குத்துச்சண்டை வீரர்கள் பங்கேற்க அனுமதி அளித்துள்ளது சர்வதேச குத்துச்சண்டை சம்மேளனம். சுவிட்சர்லாந்தின் லாசனில் புதன்கிழமை நடைபெற்ற சர்வதேச குத்துச்சண்டை சம்மேளன சிறப்பு கூட்டத்தின் போது இந்த முடிவு எடுக்கப்பட்டது. தொழில்முறை வீரர்களை ஒலிம்பிக் போட்டியில் அனுமதிக்கும் முடிவுக்கு ஆதரவாக எண்பத்தி எட்டு நாடுகளைச் சேர்ந்த நிர்வாகிகள் வாக்களித்தனர். இந்த முடிவை எதிர்த்து யாரும் வாக்களிக்கவில்லை. அதே நேரத்தில் நான்கு பேர் வாக்கெடுப்பை புறக்கணித்தனர். தொழில்முறை வீரர்கள் ஒலிம்பிக்கில் பங்கேற்க அனுமதிக்கப்பட்டிருந்தாலும் போதிய கால அவகாசம் இல்லாததால் பெரும்பாலான வீரர்கள் ஒலிம்பிக்கில் பங்கேற்க மாட்டார்கள் என சர்வதேச குத்துச்சண்டை சம்மேளன நிர்வாகி ஒருவர் தெரிவித்தார். கடந்த சில ஆண்டுகளில் குத்துச்சண்டையில் ஏராளமான மாற்றங்கள் ஏற்பட்டுள்ளன. இரண்டாயிரத்தி பனிரெண்டு ஒலிம்பிக்கில் முதல் முறையாக மகளிர் குத்துச்சண்டை போட்டி சேர்க்கப்பட்டது. இந்த நிலையில் வரும் ஆகஸ்டில் நடைபெறவுள்ள ஒலிம்பிக் போட்டியில் தொழில்முறை வீரர்கள் பங்கேற்க அனுமதிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைந்தன. மேலும் செய்திகளை பார்க்க Tamil dot webdunia dot com என்ற இணையதளத்தை பார்க்கவும்.